Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு நம்ம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல இருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இங்க வந்து linen cotton, Dola silk saree இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பொங்கல் முடிஞ்சுமே இங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் போயிட்டு இருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கூட அவைலபிள் இருக்கு. ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை நீங்க நோட் பண்ணிட்டு நீங்க டைரக்டா வந்து எடுக்கிறதுனாலும் வரலாம். இல்ல நீங்க தமிழ்நாடு இந்தியாக்குள்ள எங்க இருந்தாலும் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு டெலிவரி அவைலபிள் இருக்குங்க. 845 sarees எல்லாமே உங்களுக்கு வந்து 545 அந்த மாதிரி. இது பாருங்க, பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு. முந்தி டைப் வந்து இந்த மாதிரி தான் வருதுங்க. பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. ரொம்ப அழகான கலர் பேட்டர்னோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கூட அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான பேட்டர்னா இருக்கு. இதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் காட்ட முடியுமோ எல்லாமே ஓவராலா உங்களுக்கு காட்டுறேன். சில கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பின் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால அது காட்ட முடியாது. பாருங்க, இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு பிளவுஸ் வருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ரன்னிங் பிளவுஸோட தான் வருது உங்களுக்கு. இது எல்லாமே வாவ் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து 445 இந்த மாதிரி ரேட்டிங்ல தாங்க கொடுத்துருக்காங்க. இது கேட்லாக்ல காமிச்ச மாதிரி தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வரும். பிளவுஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகழகா இருக்கு. பேட்டர்ன்ஸும் வந்து ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. இந்த கிரே கலர் பாருங்க, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். பிளவுஸ் எல்லாமே இதுல ரன்னிங்ல தான் வருது. சில இதுல கான்ட்ராஸ்டா வருதுங்க. இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. டபுள் சைடு பார்டரோட வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஸோ பாருங்க, பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறேன். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கிற பேட்டர்ன், ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்க ஃபங்க்ஷனுக்கு கூட வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு யூனிக் பேட்டர்னா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. சாஃப்டா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல யூனிக்கா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேட்டர்ன்ஸ் ஒவ்வொன்றும் யூனிக்கா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சாஃப்டா இருக்கு. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. டைரக்டா விசிட் பண்ணி பாக்குறதுனாலும் நீங்க பாக்கலாங்க. டபுள் சைடு பார்டரோட தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருது உங்களுக்கு.
இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர்ல. இதுவுமே வந்து உங்களுக்கு அதே ரேட்டு 495 தான் வந்து பாத்தீங்கன்னா வருதுங்க. 845 சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து 495. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 845 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரீஸ் எல்லாம் 495னா உங்களுக்கு வந்து 350 நீங்க சேவ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு வாவ் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா காட்டுறேன். நம்ம இப்ப பார்க்க போறது எல்லாமே Linen Cotton மாதிரி தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு 495 தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன் யூனிக்கான டிசைன்ஸோட வந்து வருது. ஸோ காட்டுற பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க டைரக்டா போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, யூனிக் ஒவ்வொன்றும். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல வந்து வருதுங்க. அழகா இருக்கு. இதுவுமே அதே ரேட்டு தான். யூனிக்கான கலர் காம்பினேஷனோடு வருது. ரொம்ப யூனிக்கா இருக்கு இது பாக்குறதுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே 845 எல்லாமே உங்களுக்கு வந்து 495 வாவ் பிரைஸ்ல வருது. கலர் பேட்டர்ன் யூனிக்கான எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான இங்கிலீஷ் கலர், லைட் கலர் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகான கலர்ஸுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கான காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு. யூனிக்கான காம்பினேஷன், டிஃப்ரெண்டான பேட்டர்ன் டிசைன்ஸோட வந்திருக்கு. அழகழகா கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். பேட்டர்ன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இங்கிலீஷ் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேட்லாக்ல இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க இது. கேட்லாக்ல இருக்கிற மாதிரியான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான டிசைன்ஸ், யூனிக்கான பேட்டர்ன்ஸ், யூனிக்கான டிசைன்ஸோட வந்து வருது. டபுள் சைடு பார்டரோட இருக்குங்க. இந்த பிங்க் ஷேடு ரொம்ப அழகா இருக்கு. அந்த பார்டரும் ரொம்ப யூனிக்கா இருக்கு. டிஃப்ரெண்டான பேட்டர்ன், நல்லா ஒரு grey colour combination. 495, double side border, அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப யூனிக்கா இருக்கு. இது பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. எல்லாமே வந்து ஒரே பேட்டர்ன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ். ரொம்ப சாஃப்டா இருந்தது. இந்த கிளாத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் டச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது பாக்குறதுக்கு. யூனிக்காவும் இருந்தது, நல்ல சாஃப்ட்டுங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப அழகாவும் இருக்கு. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாவும் இருக்கு.
இது பாருங்க, நல்லா ஒரு லைட் எல்லோ ஷேட்ல வந்து வருது உங்களுக்கு. எல்லோ ஷேட் மாதிரி உங்களுக்கு இருக்கு பாக்குறதுக்கு. இது ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரேட் காட்டியிருக்கேன். எதனாலனா நீங்க ரேட் பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இது என்ன ரேட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ரேட்டை செக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே அதே பேட்டர்ன் தாங்க. இதுல இருக்கிற எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் வந்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன், ரேட்டுமே காட்டியிருக்கேன். நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா கமாண்ட்ல பிளவுஸ் காட்ட வேணாம், நீங்க சாரீ மட்டும் காட்டுங்க, அப்பதான் வீடியோல நிறைய சாரீ கவர் பண்ண முடியும். நீங்க இந்த மாதிரி வந்து இப்போ வந்து இந்த சாரீஸ் எல்லாம் நான் பிரிச்சு பிளவுஸ் காட்டினேன்னா உங்களுக்கு மடிப்புக்கு போயிடும், அப்புறம் ஃபோல்டிங் போயிடுச்சுன்னா அவங்களால விற்க முடியாது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ்ல பிளவுஸ் வந்து ரன்னிங்ல தான் வருது மோஸ்ட்லி, அதனால காட்டுதுல. டபுள் சைடு பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருது. யூனிக்கான கலெக்ஷன்ஸ், பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஒரே பேட்டர்ன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான டிசைன்ஸ், யூனிக் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு. இந்த பிங்க் நல்ல ஒரு லைட் ஷேடு பிங்க்கு, டிஃப்ரெண்டான பேட்டர்ன் இது. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்டான பேட்டர்னோட உங்களுக்கு வந்து வருது. கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. டபுள் சைடு பார்டர், யூனிக்கான பேட்டர்ன்ஸ். ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட்.